பெற்றதாய்தனை பெற்றதாய்தனை மகமறந்தாலும் பெற்றதாய்தனை மகன் மறந்தாலும் மகனை பெரும் தாய் மறந்தாலும் மகனை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உடலை மேவிய உணர்வு மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்த
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகதிரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் செய்யாறு அருகே உள்ள புளியரம்பாக்கம் என்ற கிராமத்தில் மரகதாம்பி திரிபுர சுந்தரி உடனாய வடாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் இன்று ஸ்ரீ காலாத்தி கண்ணப்ப நாயனார் திருக்கழுவாய் சிவ வழிபாடு சிவனடியார் திருக்கூட்டத்தினருடைய
என்ற பூங்குழல் போற்றி போற்றி. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவாயவே, நல்லக விளக்கது நமசிவாயவே. சொத்துணை வேதியன் சோதிவாயவன் பொத்துணை திருத்தடி பொருந்தவே கைத்தொழ கட்டுணை பூச்சி போல் கடலில் பாய்ச்சினும் நட்டுணை யாவது நமசிவாயவே, நமசிவாயவே, நமசிவாயவே.
கைலாசத்துல வந்து நின்னாங்க. அப்போ தேவாதி தேவர் முப்பத்தி முப்பது தேவர்களும் நாம ஊட்டும் போது அவர் மேல இருந்து ஒரு மின்காந்த அலை வெளிப்படும். எப்படி நீங்க செய்யல இங்கிருந்து திருச்சிக்கு பேசுறீங்க, மதுரைக்கு பேசுறீங்க, கொடைக்கானல் பேசுறீங்க, அமெரிக்காவுக்கு பேசுறீங்க, ஆப்பிரிக்காவுக்கு பேசுறீங்க, எப்படி போகுது மின்காந்த அலை? அந்த மின்காந்த நம்மளுடைய நம்மளுடைய தாத்தா பாட்டி ஒவ்வொருத்தரும் இருநூறு இருநூத்தி. இன்னைக்கு இந்த காலத்துல கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு யாரும் வரதில்லை, வேற மாதிரி போகுது. சிவாயின்னு
விநாயகரே, கற்பக விநாயகர் நம சிவாயம்.
திருச்சிற்றம்பலம்.
மைக்கு கொடுங்க.
நெத்தி மேல இருக்கிற சிவபெருமானுக்கு போட்ட மாதிரி சிவபெருமான நெத்தி மேல இருக்கிறதுனால
அப்படியே அப்படியே இருங்க, அங்கேயே.
போட்டு.
கண்ணீர் மல்கி தம்மை எப்பொருளாவது.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நமக.